இன்னைக்கு நான் வந்திருக்கிறது சிதம்பரம் தில்லை நடராஜர் கோவிலுக்கு தான் வந்திருக்கேன். நம்ம வாங்க பார்க்கலாம்.
Pebbles Tamil.
இந்த சிதம்பரம் நடராஜர் கோவில் தமிழ்நாட்டில் கடலூர் மாவட்டத்தில் சிதம்பரத்தில் அமைஞ்சிருக்குங்க. தமிழ்நாட்டிலேருந்து பல பகுதிகளிலிருந்து நீங்கள் வரலாம். கிளாம்பாக்கத்திலிருந்தே சிதம்பரத்துக்கு மூன்று வழியாக உங்களுக்கு பேருந்து வசதி அவைலபிளாக இருக்கு. தற்போது இது சிதம்பரம்ன்ற பேர்ல அழைக்கப்படுது. ஆதி காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த கோவில் தில்லை நடராஜர் கோவில் தான் அழைக்கப்பட்டிருக்கு. சிதம்பரம் கோவிலோட அமைப்பு, ஒரு கோவிலுக்குள்ள நம்ம போறதா இருந்தாலே அந்த கோவிலோட ராஜகோபுரம், கொடிமரம், சந்நிதி இதை எல்லாமே தான் பார்த்து உள்ள போகும். அந்த மாதிரியான அழகான கோவில் தான் இந்த சிதம்பரம் கோவில். அதுலயும் காஞ்சிபுரம், காளகஸ்தி இந்த தில்லை நடராஜர் கோயில்ல ஒரே நேர்கோட்டில் அமைஞ்சிருக்கிறது ஒரு சிறப்புன்னு தான் சொல்லணும். கோவிலுக்கு வந்தா என்னெல்லாம் பார்க்கலான்றதை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். கிழக்கு கோபுர வாயில் மூலமா தான் இப்போ நம்ம உள்ள போக போறோம். வாங்க பார்க்கலாம். சிதம்பரம் நடராஜர் சந்நிதி, தேவியோட சந்நிதி எல்லாமே இங்க இருக்கு. இப்போ நம்ம கோவிலோட சுற்றுப்பிரகாரங்கள் எப்படி இருக்குன்றத பார்க்கலாம் வாங்க. ஒரு மனிதனின் வாழ்வையும் மனநிலையையும் தீர்மானிப்பது பஞ்சபூதங்கள்னு சொல்லுவாங்க. அந்த பஞ்சபூத சிவபெருமான் ஸ்தலங்கள்ல இந்த சிதம்பரம் தில்லை நடராஜர் கோவில் ஆகாய ஸ்தலமா கருதப்படுதுங்க. ஆதி காலத்துல இந்த ஊர்ல தில்லைன்ற பேர்ல அழைக்கப்பட்டது தில்லை நடராஜர் கோவில். இப்போ காலப்போக்குல இந்த ஊர் சிதம்பரம்ன்ற பேர்ல அழைக்கப்படுது. இதுல சித்துன்றது அறிவையும் அம்பரம்ன்றது ஆகாயத்தையும் குறிக்கும் விதமா இங்க சிதம்பரம் தில்லை நடராஜர் கோவில் இருக்குங்க. ஆகம விதிகளின்படி அமைக்கப்பட்டுள்ள இந்த திருக்கோயில்ல பலிபீடம், மூலவர்க்குண்டான பகுதி, உற்சவர்க்குண்டான பகுதி, காலபைரவர், நால்வர், ஆழ்வார்கள், ரங்கநாதர் போன்ற சந்நிதிகள்லாம் அமைக்கப்பட்டிருக்குங்க. இந்த கோவிலுக்குண்டான ஆனந்த தீர்த்த குளமும் இந்த கோவிலுக்குள்ளேயே அமைக்கப்பட்டிருக்குங்க. நான்கு திசையிலையும் இருக்கிற கோபுரங்களோட உயரம் பாத்தீங்கன்னா நூத்தி முப்பத்தஞ்சு அடிங்க. இந்த சிதம்பரம் தில்லை நடராஜர் கோவில் அமைந்திருக்கிற இடத்தோட முக்கியமான சிறப்பு பாத்தீங்கன்னா பூமியில அட்சரேகை, தீர்க்க ரேகை, மத்திய ரேகையெல்லாம் இருக்குங்க. அதுல பூமியோட பூமத்திய ரேகையில இருக்கிறது தான் இந்த சிதம்பரம் கோயிலுங்க. இந்த சிதம்பரம் நடராஜர் கோவில்ல கிழக்கு கோபுரத்துல மட்டும் உங்களுக்கு தில்லை நடராஜரோட நடனத்துக்குரிய நூத்தி எட்டு கருணைகள் இந்த கோபுரத்திலேயே பதியப்பட்டிருக்கும். அந்த கோபுரம் மட்டும் பார்க்க ரொம்ப ரொம்ப அழகா இருக்குங்க.
நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான கோவிந்தராஜ பெருமாள் சந்நிதி இங்கே தில்லை நடராஜர் சந்நிதிக்கு எதிர்ப்புறமே அமைச்சிருப்பாங்க. இது இந்த கோவிலில் ஒரு சிறப்பான விஷயம் தான் சொல்லணும். இங்கே நீங்கள் சிவபெருமானையும் பார்க்கலாம், அதே நேரத்தில் பெருமாளையும் தரிசிக்கிற மாதிரி இந்த சிதம்பரம் கோயிலில் சந்நிதிகள் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கோவிலோட பலிபீடம் கொடிமரமா தனியாவே இருக்கும். இந்த கோவில்ல கோவிந்தராஜ பெருமாள் பார்த்தசாரதி என்ற பெயர்ல அழைக்கப்படுகிறார். பின்னாடியே உங்களுக்கு ஸ்ரீரங்கநாதர் அமைப்பிலையும் இங்கே காட்சியளிக்கிறாருங்க. இத்திருத்தலத்தோட வழிபாட்டு முறைகள்னு பார்த்தீங்கன்னா ரூபமாகவும் ரூப ரூபமாகவும் அரூபமாகவும் இங்கே சிவபெருமான் நம்மளுக்கு காட்சியளிக்கிறாரு. நடராஜர் ரூபமாகவும் வெளியே லிங்கத்துல ரூப ரூபமாகவும் வெளியில வந்து பார்க்கும்பொழுது உங்களுக்கு அரூபமாகவும் இங்கே சிவபெருமான் நம்மளுக்கு காட்சியளிக்கிறார். சிதம்பரம் கோயிலில் முக்குருணி விநாயகர், ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ சரபேஸ்வரர், உமைய பார்வதி சமே மூலநாதர், முருகனாகட்டும், நவகிரகங்கள் எல்லாமே இங்கே இருக்குது. கோயில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெருசுங்க. பஞ்சபூதங்களில் ஒரு சிறப்பு வாய்ந்த கோயில் தான் இந்த கோயில். அதுவும் ஆகாயத்துக்கு. கிழக்கு கோபுரத்துக்கு உள்ள நம்ம வந்தோம். அப்படியே நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக போய் சாமியை பார்க்கலாம். இது தெற்கு கோபுரம். தெற்கு கோபுரம் முன்னாடி தான் இங்கே உங்களுக்கு நந்தி அன்னதான கூடம் எல்லாமே போகிறதுக்கு உண்டான வழி பார்த்தீங்கன்னா தெற்கு கோபுரம் தாங்க. இந்த கோவில்லையே ரொம்ப பிரசித்தியான விநாயகர் முக்குருணி விநாயகர். என்ன உயரமாக இருக்காருங்க, கிட்டத்தட்ட பன்னெண்டு அடி பதிமூணு அடி இருப்பார்னு நினைக்கிறேன். வாங்க, தெற்கு கோபுரத்துக்கு அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது மேற்கு கோபுரம். நீங்கள் இந்த மாலை நேரத்தில் வரும்பொழுது உள்ள சுவாமியை பார்த்துட்டு வெளியே வரும்போது சூரியன் மறையிறதை நீங்கள் பார்க்கலாம். அப்போது இந்த மேற்கு கோபுரம் மேலே இருந்தால் தான் மறையும். சரவணபவ குமர கோட்டம். நான்கு கோபுரங்களையும் ஒரே இடத்தில் தரிசிக்கும் இடம். கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு. இதுதாங்க வடக்கு கோபுரம்.
சிதம்பரம் நடராஜரோட ஒரு அற்புதமான குளம் இங்க இருக்கு. பண்டைய கால கோயில்களோட சிலைகள்லாம் வந்து இன்னும் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக அற்புதமாக இருக்குது. அதுவும் இந்த கோயில்லாம் வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷம் பழமையான ஒரு கோ- கோயிலுங்க. பல விஞ்ஞான அடிப்படையிலான ரகசியங்களை கொண்டு கட்டப்பட்டது தான் இந்த சிதம்பரம் நடராஜர் கோவில். முதலாவதா சொல்லணும்னா இந்த கோவிலோட அமைப்பு பூமியோட மையப்பகுதியில் அமைஞ்சிருக்கிறது தான் இந்த கோவில். இது மட்டும் இல்ல, ஸ்ரீ காளஹஸ்தி ஏகாம்பரேஸ்வரர் கோயில், இந்த சிதம்பரம் நடராஜர் கோயில், ஜம்புகேஸ்வரர் கோயில், அருணாச்சலேஸ்வரர் கோயில் வரிசையா அமைஞ்சிருக்கிறத நம்ம பார்க்கலாம். திருவாரூரில் பிறந்தால் முக்தி, காசியில் இறந்தால் முக்தி, அண்ணாமலையாரை நினைத்தால் முக்தி, இந்த சிதம்பரம் நடராஜரை பார்த்தாலே முக்தின்னு சொல்லுவாங்க. இப்போ நான் இந்த சிதம்பரம் கோவில்ல இருந்து என்னுடைய பயணத்தை தொடங்குறேங்க. நீங்களும் இந்த சிதம்பரம் கோயிலுக்கு வாங்க, தில்லை நடராஜரோட அருளை பெறுங்கன்னு சொல்லி இந்த வீடியோவை நான் இங்கே இனிதே நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
மோப்பக் குழையும் அனிச்சம் முகந்திருந்து நோக்கக் குழையும் விருந்து. மென்மையான அனிச்ச பூவானது முகர்ந்து பார்த்தாலே வாடிவிடும். அதேபோல வீட்டாரின் முகம் மாறுபடுவதைக் கண்ட மாத்திரமே சிறந்த விருந்தினரின் முகம் வாடிவிடும்.
Pebbles Tamil.